அப்படின்னா என் பிள்ளையோட அறிவு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறதுக்காக தான். அவன் கடை கொய்யாப்பழம் எப்படி சாப்பிட்றான், இல்லை மரத்துலேருந்து பிக்கிறது எப்படி சாப்பிட்றான்றது காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ என்கிட்ட இது ஒன்று கிடச்சிருக்கு, இதை பறிச்சுக்கலாம். இப்போ இந்த பிள்ளைக்கு போய் சாப்பிட கொடுப்போம்.
இது பார்த்திங்கன்னா நல்லா செங்காயான ஒரு காயாக தான் இருக்குது. இதை போய் பிள்ளைகிட்ட கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா புள்ள இப்போ ரெடியாக இருக்கான். இந்த ப்ரா இந்த ப்ராக்டிக்கலை செஞ்சு காட்டுறதுக்காக மிட்டப்பா இப்போ ரெடியாக இருக்கான். இப்போ அவனுக்காக தான் இந்த கொய்யாப்பழம் கொடுக்க போகிறேன். ம் வாங்கிக்கிங்க. புள்ள இதை எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். கீழே கூட வைக்க மாட்டான், முடிஞ்ச அளவுக்கு கையிலே தான் வச்சுருப்பான். மேலோட்டமாக தோலை மட்டும் மெலீஸாக பிச்சு போட்டு ஒன்று விடாமல் ஃபுல்லாக சாப்பிட்ருவான். இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கலாம் அவன் எப்படி சாப்பிட்டு முடிக்கிறான்னு. பார்த்திங்கன்னா புல்லை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். அவன் தோலை ஒதுக்குனது வந்து இந்த அளவுக்கு தான் ஒதுக்கியிருக்கான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கையில் பாருங்கள், இது மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னென்னா கடையில் வாங்குற கொய்யாப்பழத்தை அவன் எப்படி சாப்பிட்றான்னு தனியாக நான் ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். இது வந்து வீட்டில் பறித்த கொய்யானா பாருங்கள், அவனுக்கு அந்த டேஸ்ட் நாக்குக்கு ரொம்ப கேட்குது. அதான் புள்ளையோட அறிவு. அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்றான், மிச்சம் எதுவுமே வைக்க மாட்டான். பார்த்திங்கன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக முடிஞ்சிச்சு பாருங்கள். அந்த லாஸ்ட் பீஸ் கூட விட மாட்டான் புள்ள.